இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கத்தரி பயிரில் ஒருங்கிணைந்த முறையில் பூச்சி மேலாண்மை குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் Kilnelli வேளாண் அறிவியல் நிலைய பயிர் பாதுகாப்பு துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் P. NARAYANAN அவர்கள் தரும் தகவல்கள்.
வணக்கம், என்னோட பெயர் நாராயணன். நான் வேளாண்மை அறிவியல் மையத்தில் பயிர் பாதுகாப்பு வல்லுநராக பணியில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம கத்திரியில் வரக்கூடிய முக்கியமான பூச்சிகளை எப்படி வந்துட்டு மேலாண்மை செய்யணுன்றதை சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ஸோ கத்திரி வந்து ஒரு முக்கியமான காய்கறி பயிர். காய்கறி பயிர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து உலகத்திலேயே வந்துட்டு ரெண்டாவது இடம் உற்பத்தியில் வந்துட்டு வகிக்கக்கூடிய ஒரு நாடு. இதில் கத்திரி வந்து வருடம் முழுவதும் முழுவதும் வந்துட்டு நமக்கு உணவாக உட்கொள்ளக்கூடிய முக்கியமான காய்கறி பயிர். இது வந்து நம்ம பகுதிகளில் பரவலாக எல்லா விவசாயிகளாலும் வளர்க்கப்படக்கூடிய முக்கியமான காய்கறி பயிர். இதில் காய்கறி பயிர்களில் வந்துட்டு முக்கியமாக கத்திரியில் அதிக அளவு வந்துட்டு பூச்சிகளை விட வந்துட்டு நோய்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக காய் புழுக்கள்ன்ட்டு சொல்லக்கூடிய இந்த புழுவுடைய பாதிப்பு கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் அளவுக்குலாம் வந்துட்டு பாதிப்பு இருக்கும். மற்ற பயிர்கள்லாம் பார்த்திங்கன்னா பூச்சி நோய் மூலமாக வந்துட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதமோ முப்பது சதவீதமோ பயிர் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கத்திரிகளில் மட்டும் அதிக அளவு பாதிப்பு இருக்கிறதுனால அதிக அளவு ரசாயன மருந்துகளை பயன்படுத்துறது விவசாயிகள் தொன்று தொட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் நம்ம தரமான விளைபொருளை உற்பத்தி செய்ய முடியறதில்ல. அதே மாதிரி உற்பத்தி செஞ்சாலும் அதில் ந பூச்சிக்கொல்லி மருந்துகளுடைய நச்சுத்தன்மை, எஞ்சிய நச்சுக்கள் அதிக அளவில் இருக் இருக்கிறதுனால நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் வந்து தரமாக இல்லாமல் போயிடுது. அதனால் ஏற்படக்கூடிய மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம ஒருங்கிணைந்த முறையில் வந்துட்டு பூச்சி நோய்களை மேலாண்மை செய்கிறது சால சிறந்தது. அதில் நம்ம ஒவ்வொரு பூச்சிகளாக வந்துட்டு பார்க்கலாம். பூச்சிகளில் வந்துட்டு மூன்று வகையான பூச்சிகள் இருக்குது. ஒன்று சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி, அடுத்தது இலையை வந்துட்டு உண்ணக்கூடிய பூச்சி, மூன்றாவது வந்துட்டு துளைப்பான்கள். நமக்கு இந்த மாதிரி துளைப்பான்கள் மூலமாக ஏற்படக்கூடிய நஷ்டம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. இதில் முதல்ல நம்ம சாறு உறிஞ்சுகளை உறிஞ்சுற பூச்சியை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இதில் தத்து பூச்சிகளுடைய பாதிப்பு ரொம்ப நிறைய இருக்கும் வந்துட்டு. பச்சை கொசு, அதே மாதிரி வந்துட்டு பழுப்பு நிறத்தில் கொசுலாம் வந்துட்டு இருக்கும் வந்துட்டு, பழுப்பு தத்து பூச்சின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சிகள் வந்து ப பயிரில் வந்துட்டு இலைக்கு அடியில் வந்துட்டு இருந்துக்கிட்டு கூட்டம் கூட்டமாக இருந்து பயிரில் இருக்கக்கூடிய சாறை வந்து உறிஞ்சும். அதன் மூலமாக பயிருடைய வளர்ச்சி வந்து குன்றி போயிடும்.
அதே நேரத்தில் பயிரில் வந்து வரக்கூடிய விளைச்சல் கத்திரிக்காயோடைய தரம் வந்து குறைஞ்சி போயிடும். அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப சைஸ்லேயும் வந்துட்டு குவாலிட்டிலையும் கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு அதிக அளவில் வந்துட்டு வருமானத்தை வந்துட்டு பெற இயலாது. இதை இந்த பிர பிரச்சனையை சரி செய்யறதுக்காக வந்துட்டு நம்ம ஒருங்கிணைந்த யுக்திகளை கையாளணும். குறிப்பாக இந்த தத்து பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம நல்ல வீரியமுள்ள அதே மாதிரி பூச்சி எதிர்ப்பு ரகங்களை வந்துட்டு தேர்வு செஞ்சு செய்யணும். அதே மாதிரி தொடர்ச்சியாக கத்திரி சாகுபடி செய்கிறத வந்துட்டு தவிர்க்கலாம். மேலும் நம்ம மஞ்சள் ஒட்டு பொறின்ட்டு சொல்லக்கூடிய இந்த ஒட்டு பொறிகளை வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது வந்துட்டு பத்துன்ற எண்ணிக்கையில் வந்துட்டு நம்ம நடவு செய்கிறதுனால பூச்சிகளை வந்துட்டு கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி மாலை நேரங்களில் மாலை ஆறு மணிக்கு மேலே சூரிய ஒளி மூலம் இயங்கக்கூடிய வந்துட்டு சோலார் விளக்கு பொறிகளை பயன்படுத்துறது மூலமாகவும் வந்துட்டு பூச்சியை வந்து கவர்ந்து இழுத்து கட்டுப்படுத்தலாம். மேலும் வந்துட்டு ரசாயன மருந்துகள் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு இமிடாக்ளோப்ரின்ட்டு சொல்லக்கூடிய ரசாயன மருந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து நீங்கள் அரை மில்லி அப்படின்ற விதத்தில் வந்துட்டு பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி இப்போ புதுமையாக வரக்கூடிய மருந்துகளான சைன்ட்ரி ப்ரோல்ன்ட்டு சொல்லக்கூடிய மருந்து வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு மில்லின்ற அளவில் வந்துட்டு பயன்படுத்தினாலும் இளஞ்செடிங்களுக்கு வந்துட்டு நல்ல பா பாதுகாப்பை வந்துட்டு கொடுக்கும். அடுத்த பூச்சியை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு தண்டு மற்றும் காய்ப்புழுன்ட்டு சொல்லுவாங்க. இந்த கத்திரி நட்டதுலேருந்து நமக்கு பதினஞ்சு நாட்கள்லேருந்து இதனுடைய பாதிப்பு வந்துட்டு தொடங்கும். நல்ல இளஞ்செடிகள்லாம் வந்துட்டு இளங்குருத்துகள் வந்துட்டு இந்த மாதிரி காஞ்சி வந்துட்டு தொங்கிட்டு இருக்கும் வந்துட்டு. அதே மாதிரி வளர்ந்த காய்களில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு சொத்தையாக வந்துட்டு காய்களில் வந்துட்டு இதனுடைய தாக்கம் இருக்கும். இந்த புழு என்ன செய்யும்னா இளம் தண்டில் வந்துட்டு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய திசுக்களை வந்துட்டு உணவாக சாப்பிட்டுட்டு அதனுடைய எச்சங்களெல்லாம் வந்துட்டு உள்ளே நிரப்பி வச்சுட்டு இருக்கோம். இதனால் சத்துக்கள் எல்லாம் வந்துட்டு பயிருக்கு நுனிக்கு போகாததுனால வந்துட்டு இந்த மாதிரி குருத்துக்கள்லாம் வந்துட்டு காஞ்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம வளர்ந்த காய்கள்லையும் இளம் காய்கள்லையும் வந்துட்டு இதனுடைய புழுக்கள் உள்ளே போயிட்டு உள்ளே இருக்கக்கூடிய திசுக்களை வந்துட்டு உணவாக சாப்பிட்டுட்டு அங்கேயும் எச்சங்களை வந்துட்டு நிரப்பி வைக்கிறதுனால பெரிய விளைச்சல் இழப்பை வந்துட்டு இந்த பூச்சி வந்து ஏற்படுத்தும். இதை கட்டுப்படுத்துறதுக்கு எப்படிலாம் செய்யலாம் அப்படின்னா நிச்சயமாக வந்து நம்ம நெருக்கமாக பயிர் செய்கிறத வந்துட்டு தவிர்க்கணும். அதே மாதிரி பயிர் சுழற்சி முறைகளை கையாளணும். தொடர்ச்சியாக நம்ம கத்திரி சாகுபடி செய்யாமல் கத்திரிக்கு பிறகு நெல்லோ மணிலாவோ இந்த மாதிரி வந்துட்டு மற்ற குடும்ப பயிர்களை வந்துட்டு சாகுபடி செய்யணும். அதே மாதிரி வரப்பு பயிர்களாக வந்துட்டு நம்ம ஆமணக்கு இல்லாட்டி நம்ம பயிர் வகை பயிர்களை வந்துட்டு நம்ம கூட வந்துட்டு நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி பயிர்களை பயிர் பண்ணுறதுனாலையும் வந்துட்டு இதனுடைய பாதிப்பு வந்துட்டு குறையும். அதே மாதிரி நம்ம பறவை தாங்கிகள்ன்ட்டு சொல்லக்கூடிய வந்துட்டு பறவை உட்கார்றதுக்கு சிலுவை மாதிரி வந்துட்டு குச்சிகளை வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சுன்ற எண்ணிக்கையில் அமைக்கிறது மூலமாக இந்த புழுக்களை வந்துட்டு சாப்பிட்றதுக்காக பறவை தாங்கியை அமைச்சு வந்துட்டு பூச்சியை கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் முட்டை ஒட்டுண்ணின்ட்டு சொல்லுவாங்க, ட்ரைகோகிராமா கைலோனிஸ்ன்ட்டு சொல்லக்கூடிய இந்த முட்டை நிலை ஒட்டுண்ணியை வந்துட்டு நம்ம காய்க்கிற பருவங்களில் வந்துட்டு ஒரு வார இடைவெளியில் வந்துட்டு ஆறு வாரம் தொடர்ச்சியாக நம்ம வெளியிடுறது மூலமாகவும் இந்த பூச்சிகளுடைய பாதிப்பை வந்துட்டு கட்டுப்படுத்தலாம். இதையும் தாண்டி நமக்கு இனக்கவர்ச்சி பொறி இருக்குது வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு ஐந்துன்ற எண்ணிக்கையில் பூச்சியுடைய நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக இனக்கவர்ச்சி பொறி தண்டு மற்றும் காய்ப்புழுக்காக தனியாக இருக்கக்கூடிய அந்த இனக்கவர்ச்சி பொறியை வந்துட்டு அமைச்சு வந்துட்டு பூச்சிகளை வந்துட்டு நடமாட்டத்தை கண்டறியலாம். நம்ம பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு ஏக்கருக்கு இருபதுன்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறி அமைக்கிறது மூலமாகவும் வந்துட்டு பூச்சியை வந்துட்டு திறம்பட வந்துட்டு கட்டுப்படுத்தலாம். அதோட ரசாயன மருந்துகளை பொறுத்த வரைக்கும் குளோரென்ட்ரிலிப்ரோல் இந்த மருந்து வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு அரை மில்லின்ற அளவில் வந்துட்டு நம்ம அந்த மருந்தை வந்துட்டு தெளிப்பு செய்யலாம். அது இல்லாமல் எமாமெக்டின் பென்சோயேட் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஜீரோ புள்ளி நாலு கிராம்ன்ற அளவில் வந்துட்டு நம்ம பயன்படுத்தலாம். இதன் மூலமாகவும் வந்துட்டு பூச்சியுடைய பாதிப்பை வந்துட்டு கட்டுப்படுத்தலாம். என்ன பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிப்பு செய்கிறப்போ முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்னா, விவசாயிகள் பெரும்பாலும் செய்யக்கூடிய முக்கியமான தவறு இந்த சொத்தையாக இருக்கக்கூடிய காய்களை வந்துட்டு பறித்து வயலுக்குள்ளேயே போட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த குருத்துக்களை வந்துட்டு வயல்லே வயலோ வயலுக்கு வெளியவோ வந்துட்டு போட்டுருவாங்க. இதை வந்து நம்ம தவிர்த்து தவிர்க்கணும். ஏன்னா இந்த காய்களில் இருக்கக்கூடியதோ தண்டில் இருக்கக்கூடிய புழுவோ வந்துட்டு ஒரு பத்து நாளில் மறுபடியும் புழு வந்து கூட்டு புழுவாக மாறி தாய் அந்து பூச்சி ஆகி வந்துட்டு மறுபடியும் முட்டையிடும். நம்ம மருந்தடித்தாலும் பத்து நாளில் மறுபடியும் பாதிப்பு நடக்கிறதுக்கான வர்றதுக்கான முக்கியமான காரணம் இந்த தவறு தான். இதை வந்து சொத்த காயையும் இந்த மாதிரி கொழுந்துகளையும் வந்துட்டு நம்ம கிள்ளி எடுத்து நல்ல ஆழமாக வந்து மண்ணு மண்ணுக்குள்ளே போட்டு மூடுறதோ இல்லாட்டி நெருப்பில் போட்டு எரிக்கிறதோ வந்துட்டு நல்ல பலனை வந்துட்டு கொடுக்கும். அதே மாதிரி அடுத்த பிரச்சனை பார்த்திங்கன்னா புள்ளிக்காய் வண்டுன்ட்டு சொல்லுவாங்க வந்துட்டு புள்ளி வண்டுன்ட்டு. ஸோ இந்த புள்ளி வண்டு வந்து இலையில இருக்கக்கூடிய பச்சையத்தை எல்லாத்தையும் சுரண்டி சாப்பிடும். நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோம்னா சல்லடை மாதிரி வந்துட்டு இலை இருக்கும். இந்த இலையெல்லாம் வந்துட்டு பாதிப்பு தீவிரமாகறப்போ வந்துட்டு இலை வந்து உதிர்ந்து கீழே விழுந்துடும். இந்த பூச்சியுடைய இலை நிலையில பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் மேலே ரோமங்களோட வந்துட்டு புள்ளி புள்ளியாக, அதாவது முள் மாதிரி வந்துட்டு இருக்கும் வந்துட்டு இஸ்பான்ட்டு சொல்லுவாங்க சொல்கிற மாதிரி வந்துட்டு இது புள்ளி புள்ளியாக ரோமங்களோட இருக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் வந்துட்டு அந்த வண்டு பார்த்தீங்கன்னா அரை பருப்பு, அதாவது பட்டாணி பருப்புடைய அரை பகுதி எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வந்துட்டு சைஸ் இருக்கும். அந்த மேற்பகுதியில் வந்துட்டு கிட்டத்தட்ட பதினாறு புள்ளிகள் இருக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கும். நமக்கு பொறிவண்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த பூச்சியுடைய அடையாளமும் இருக்கும். அதனால் நான் விவசாயிகள் வந்து கன்ஃபியூஸ், அதாவது வந்துட்டு உங்களுக்குள்ள நீங்கள் வந்துட்டு தெளிவடைஞ்சு பதினாறு புள்ளி இருந்ததுனாலே கத்திரியில் வந்துட்டு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பூச்சின்ட்டு இது பயிர் பாதுகாப்பு நடவடிக்கையை வந்துட்டு நீங்கள் எடுக்கணும். ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்காக நீங்கள் ப்ரொப்பனாஃபாஸ்ன்ட்டு சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்தை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு மில்லின்ற விகிதத்தில் வந்துட்டு தெளிப்பு செய்கிறப்போ நிச்சயமாக இந்த பூச்சியும் கட்டுப்படுத்திடலாம். அடுத்த முக்கியமான இன்னொரு பூச்சி வந்து கத்திரி விவசாயிகளுக்கு சமீப காலங்களில் பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய முக்கியமான பூச்சின்னா அந்த தண்டு புழுன்ட்டு சொல்லுவாங்க வந்துட்டு. அதாவது நம்ம மண்ணும் வந்துட்டு தண்டும் இணையிற அந்த பகுதிகளில் வந்துட்டு இந்த தண்டு புழுவுடைய பாதிப்பு ஏற்படும் வந்துட்டு. இந்த தண்டு துளைப்பான் என்ன செய்யும் அப்படின்னா பயிருக்கு போகக்கூடிய அந்த முக்கியமான அந்த ட்ரங்க்லேயே வந்துட்டு நம்ம துளையிட்டு உள்ளே போகக்கூடிய சத்துக்கள் என்ன அனைத்தையும் வந்துட்டு தடுக்கிறதுனால பயிருக்கு முழுமையாக சத்துக்கள் போய் சேராது. நம்ம எவ்வளோதான் உரம் கொடுத்தாலும் சத்துக்கள் கொடுத்தாலும் வந்துட்டு நமக்கு சத்துக்கள் போகாததுனால வந்துட்டு அங்கங்கே செடி வந்து வாடி இறந்துடும். ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம வந்து குளோரிபைரிபாஸ்ன்ட்டு சொல்லக்கூடிய அந்த மருந்தை வந்து பயன்படுத்தலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை மில்லின்ற அளவில் வந்துட்டு கலந்து வேர்பகுதியில் ஊட்டுறது மூலமாக வந்துட்டு இந்த பாதிப்பை வந்துட்டு கட்டுப்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி கார்போஃபியூரான்ட்டு சொல்லக்கூடிய குருணை மருந்தை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஐந்து கிலோன்ற விகிதத்தில் வந்துட்டு நம்ம போடுறது மூலமாகவும் வந்துட்டு நம்ம இந்த பாதிப்பை வந்துட்டு சரி செய்யலாம். அடுத்து முக்கியமான இன்னொரு பூச்சி வந்து சாம்பல் வண்டு. இந்த சாம்பல் வண்டு வந்து க கத்திரியில் வரக்கூடிய முக்கியமான பூச்சி தான். இது வந்து என்ன செய்யும்னா இலையுடைய ஓரங்களில் வந்துட்டு இலையை வந்துட்டு உண்ணும். இலையை சாப்பிட்டுட்டு இலையில இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் எடுக்கிறது மூலமாக வந்துட்டு பயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ பா பூச்சியுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கிறப்போ வந்துட்டு பயிர் வந்து வளர்ச்சி குன்றி வந்துட்டு இறந்து போயிடும். ஸோ இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்காகவும் வந்துட்டு நம்ம பயிர் சுழற்சி முறைகளை கையாளணும். அதே மாதிரி வேப்பங்கொட்டை சாறுன்ட்டு சொல்லக்கூடிய அந்த நீம் சீட் கர்னல் எக்ஸ்ட்ராக்ட் ஐந்து சதவீதம், அதாவது வந்துட்டு நூறு லிட்டர் தண்ணிக்கு ஐந்து கிலோன்ற விகிதத்தில் வேப்பங்கொட்டையை நல்லா இடித்து நம்ம தண்ணியில் வந்துட்டு ஒரு நாள் இரவு முழுக்க வந்துட்டு அதில் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்துட்டு பிழிஞ்செடுத்து வந்துட்டு நம்ம பயன்படுத்துறது மூலமாகவும் வந்துட்டு இந்த பூச்சிகளை வந்துட்டு சிறப்பான முறையில் கட்டுப்படுத்தலாம். இது சார்ந்த மேலும் தகவல்கள் வேணுமோ ஆலோசனை வேணும் வேணும்னா நிச்சயமாக வேளாண்மை அறிவியல் மையங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு பலன்களை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற P NARAYANAN அவர்களை பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஒன்பது ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.